கார்த்திகேயன் மணி லைனில் இருந்தீங்கன்னா ஹாய் போடுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் டைட்டிலே பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் சார் வந்து சொன்ன டைம் பார்த்தா இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பன்னெண்டு பத்து ஏஎம். ஜென்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசி. கும்ப ராசிங்கிறது தொழில், காலபுருஷனுக்கு பதினொன்றாம் ஸ்தானம், புரியுதுங்களா? லாபம். ஆனால் உங்களை மாதிரி கடின உழைப்பாளி இல்லை சார், நல்லா உழைப்பீங்க. சாருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆசைகள் அதிகம், ஆசைகள் நிறைந்தவர் சாரு. மகர ராசி, ராசிக்கு ரெண்டுல ராகு பிறக்கும்போது ஓகே. இயற்கையாக பார்த்தா உங்களுக்கு வந்து சர்ப்பதோஷம் இருக்குங்க ஐயா. சர்ப்பதோஷம் ஜாதகம் சொல்லுவது. அதாவது சர்ப்பதோஷம்னா இது கால சர்ப்பதோஷம் கிடையாது, நாகதோஷம் சொல்லுவீங்க தெரியுமா, கலஸ்திர தோஷம் சொல்லுவோம் இல்லையா, அந்த தோஷம். ஏன்னா ராசிக்கு ரெண்டு, ரெண்டுல ராகு, லக்னத்துக்கு ஒண்ணுல ராகு. ஸோ உங்களுக்கு நடப்பு தசை என்னன்னு பார்த்துருவோமா? நடப்புல ஏழரை சனியோட பாத சனியில் இருக்கீங்க. நல்ல காலம் பிறக்க போகுது கொஞ்ச நாள்ல உங்க எல்லாருக்குமே. மகர ராசி எல்லாமே படாத போட கிட்டத்தட்ட ஏழரை வருஷத்துல ஏழு வருஷம் கடந்துட்டீங்க. இந்த ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை கார்த்திகேயன் சார், புரியுதுங்களா? ஆமாம், கும்ப லக்கணம் தான் நீங்கள். கும்ப லக்கணம் மகர ராசி தான். மகரத்துக்கு பாதசனி இல்லையா? கும்பத்துக்கு ஜென்மசனி, இதுக்கு பாதசனி. நீங்கள் லக்னம் வேற, கும்ப லக்னம் வேற. ரெண்டரை வருஷமா போட்டு அடிச்சுட்டு இருக்கு சார் உங்களை. போகிற இடம் இல்லாமல் பிரச்சனை சார். தொழிலில் பிரச்சனை, அன்பாக பேசினா அதில் ஒரு பிரச்சனை. நல்லது பண் பண்ணுறீங்க நீங்கள், நிறையா பண்ணுறீங்க நல்லது. ஆனால் நீங்கள் பண்ணுற நல்லது யாருக்கும் தெரில. நான் சொல்லுவேன், மகர ராசி கும்ப லக்னக்காரங்க வந்து நிறைய செய்வாங்க. அவங்கள மாதிரி செய்ய முடியாது. பார்த்து பார்த்து வாங்கிட்டு போகிறீங்க வீட்டுக்கு எல்லாருக்குமே, பார்த்து பார்த்து செய்கிறீங்க எல்லாருக்குமே. ஆனால் காசு என்ன கிடைக்குது உங்களுக்கு? நல்ல பேர் கிடைக்குதா?
பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. சனி பெயர்ச்சி நல்ல நேரம் இருக்குது. ஏன்னா லக்னம் லக்னம் ரொம்ப முக்கியம். லக்னத்தை சனி உட்காந்துருக்காரு இல்லையா? ராசி ராசிக்கு பாத சனி, லக்னத்துக்கு ஜென்ம சனி. கஷ்டம். சனி பெயர்ச்சி போகணும். வெளிப்படையாக சொல்லலாம், சனி நகரணும். புரியுதா? திருமணம் கேட்டுறீங்களா, பார்த்துட்டு வருங்க. நீங்கள் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் பிறந்திருக்கீங்க. செவ்வாய் திசை முடிச்சுட்டு ராகு மகாதசை, ராகு மகாதசையும் முடிச்சிட்டீங்க. குரு மகாதசையில் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் குரு மகாதசை உங்களுக்கு. பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவோட தசை குரு மகாதசையில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க ஐயா. நல்லது தான். தசை ஒன்றும் கெடுக்க போகிறதில்ல. குரு தசை பூ மேல் ராஜயோகம், அதெல்லாம் பழமொழியே நமக்கு உங்களுக்கு அது மாதிரி. சரி, குருவோட தசையில் என்ன புத்தியில் இருக்கீங்க ஐயா? மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு மகா தசையில் சூரிய புத்தி. இந்த சூரிய புத்தியில் வந்து திருமணங்கிறது வாய்ப்பு கம்மி தான் ஐயா. புரியுதா? வர்ற மே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போகணும் ஐயா. மே ரெண்டாயிரத்தி அஞ்சு போனால் தான். When will marriage happen, when will marriage happen? May ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூவ் ஆயிடுச்சுன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பிறகு உங்களுக்கு திருமணம் நடத்துருங்க. புரியுதா இல்லையா? எப்படி சார்னா, ஏன்னா சந்திரன் வர்றார். சந்திரன் பார்த்தீங்கன்னா வந்து மே மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர்றார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கார். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. இந்த குரு மகாதசை இந்த சந்திர புத்தியில் நிச்சயமாக கல்யாணம் நடக்குதுங்க உங்களுக்கு. எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து தசாபுத்தி அடிப்படையில் சொல்கிறேன்னா, தசாபுத்தி தான் ஒருத்தனுக்கு வந்து மேஜர் ரோல் பண்ணுறதே. புரியுதா? அந்த மேஜர் ரோல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு